வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ட்ரெடிஷ்னல் sweet recipe, ரொம்பவே டேஸ்டான தேங்காய் பால் கொழுக்கட்டை. இதை நாம் தூயமல்லி அரிசி வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதை நாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தூயமல்லி அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்து கழுவி வச்சுருக்கீங்க. இந்த அரிசியை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி ரெடியாக இருக்குங்க. இப்போது ஏலக்காவும் சுக்கும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி அரிசியில் செய்கிற உணவுக்கு கண்டிப்பாக சுக்கு சேர்த்துக்குங்க. சுக்கு சேர்த்து செய்யும்போது நல்ல ஜீரணமாகுங்க. குழந்தைகளும் பெரியவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இது பொடி பண்ணிட்டாங்க. அடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதில் பாதி துருவி எடுத்துக்க போகிறேங்க, பாதி வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறேங்க. எனக்கு இந்த அளவு போதுங்க. நீங்கள் எவ்வளோ மாவு சேர்க்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. இதில் பாதி தேங்காவை எடுத்துடலாம். தேங்காய் பால் கொழுக்கட்டையில் தேங்காய் துருவி சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டேங்க. மீதி இருக்க துருவலை நைஸாக அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் உடனே செய்கிறதா செய்யுங்க. இல்லை கொழுக்கட்டையில் செஞ்ச பிறகு கூட தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஆனால் தேங்காய் பால் கெட்டு போயிருங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நம்முடைய பாரம்பரிய அரிசி வகையில் ஒன்றான இந்த தூயமல்லியில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைக்கணுங்க. நான் மிக்சியில் அரைக்கிறதுனால ரெண்டு முறை போட்டு அரைச்சிக்கிறேங்க. அரைச்சிட்டேங்க. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தரதுக்காக பாசிப்பருப்பு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை வறுக்கணுங்க. இதை நல்லா வறுக்கலாம். கருகிராமல் அதே நேரம் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இந்த பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா நல்ல வாசனையும் கலரும் கொடுக்குங்க. இப்போ தண்ணியில் ஊறட்டுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. தண்ணியில் ஊறின பிறகு அரைச்சிக்கலாம். நாம் மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கிண்டிடலாம். கடாயில் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. கனமான கடாய் எடுத்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கிடுங்க. தண்ணியை மூடி வைக்கலாம். தண்ணி கொதிக்கட்டுங்க. வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா தள தளன்னு கொதி வரணுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை அதில் ஊற்றிடலாங்க. பொதுவாக தூயமல்ல செய்கிற சாம்பார் சாதம், தயிர் சாதம் சூப்பராக இருக்குங்க. கொழுக்கட்டைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கைவிடாமல் கிண்டணுங்க. மாவு அடி பிடிச்சிடாமல் கிண்டணுங்க.
மாவு தூயமல்லி இருக்கிறனால நல்ல கலர் வருங்க, நல்ல ஒயிட் கலர் வருங்க. தும்பப்பூ மாதிரி இருக்குங்க. மாவே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே வெறுமனே சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா கிண்டுங்க, அடி பிடிச்சினா பார்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடியாக இருங்க. மாவு வெந்துருச்சுங்க. பாருங்க, தொட்டு பாருங்க, கையில் ஒட்டலைங்க. வெந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாதுங்க. உருட்டி பாருங்க, உருட்டை வரணுங்க. நல்லா வருதுங்க. மாவை மூடி வச்சுருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாவு ஆறிடுச்சுங்க. அப்படியே உருட்ட ஆரம்பிக்கலாம். ரவுண்டாகவும் இந்த மாதிரி நீட்டை வாக்கிலே உருட்டிக்குங்க. ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, இந்த மாதிரி உருண்டையாகவும் நீட்டை வாக்கிலையும் உருட்டிக்கலாம். எங்கள் வீடுகளில் ஔவையார் கொழுக்கட்டை செய்யும்போது கண்டிப்பாக மறுநாள் செய்வாங்க. அந்த காலங்களில் ஔவையார் நோன்பு இருக்கும்போது இதை வந்து பசங்களுக்காக மறுநாள் செஞ்சு கொடுப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் ஔவையார் கொழுக்கட்டெலாம் ஏன் செய்கிறோம், அதோடைய பாரம்பரியம் என்ன, கதை என்னன்னு தெரியுமா? தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாசிப்பருப்பு ஊறிடுச்சுங்க, அதை அரைச்சி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த கொழுக்கட்டில் நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. எனக்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை தேவைப்படுதுங்க. ஓகேங்க, இப்போ ஒரு கனமான கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா கனமாக இருக்கணுங்க. மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குங்க. தண்ணியை மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்கிடுங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ கொழுக்கட்டையை ஓரமாக போடுங்க, நடுவில் போட்டுறாதீங்க. நடுவில் போட்டிங்கன்னா ஒட்டிக்குங்க. சைடு வாக்கில் சேருங்க. கொழுக்கட்டை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டிக்குங்க. அதனால் பிரித்து போடுங்க. இப்படி சேர்க்கும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னா மேலே மிதக்குங்க. வெயிட் பண்ணலாம். கொழுக்கட்டை மேலாப்பில் மிதந்து வரும்போது தோசைக்கரண்டி வச்சு அப்படியே சேர்ந்து சேர்ந்து விடுங்க, பெரட்டி விடுங்க. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் நல்லா மிதந்து வருதுங்க. தெரியுதுங்களா? இப்போ கண்ணுக்கரண்டி வச்சு லேசாக அசைச்சு விடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது கொழுக்கட்டை ஒன்று கூட உடையாதுங்க. தெரியுதுங்களா? நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குங்க. இப்போ வெந்த கொழுக்கட்டையில் எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டேங்க. இதிலே தேங்காய் சேர்த்து செய்யும்போது அது நீர் கொழுக்கட்டுங்க.
எடுத்துட்டோங்க. பாருங்கள், ஒன்று கூட உடையலைங்க. கொழுக்கட்டை உடையாதுங்க, ஆனால் கரைஞ்சி வருங்க. இப்போ தண்ணி கொதித்த பிறகு நீட்டு வாக்கில் இருக்கிற கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். இந்த கோழி முட்டை கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அந்த காலங்களில் ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன்னாவே முதல்ல இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. நம்முடைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிங்க அது. அதே மாதிரி நோம்புக்கு மறுநாளும் இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அதையும் சாப்பிட்ருவாங்க. அந்த தண்ணி அவ்வளோ சத்தானதுங்க. பாருங்கள், நம்முடைய கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இது அப்படியே ஒரு தாளி போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. நம்முடைய விநாயகர் சதுர்த்தி அப்போ மீந்து போன மாவில் இந்த மாதிரி உப்பு உருண்டை செய்வாங்க இல்லையா, ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஓகே, இப்போ இந்த கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. திருப்பிடலாம். இந்த கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தூயமல்லி அரிசி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சா பாருங்கள். வெந்துருச்சுன்னா இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்படி பிரித்து வேக வைக்கும்போது கொழுக்கட்டை ரொம்ப ஒட்டாமல் நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ மறுபடியும் அதே கடாயை எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை உபயோகப்படுத்த போகிறேங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதே தண்ணியிலேயே அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்தலாம். பாசிப்பருப்பை நல்லா கலக்கி ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு கொதி வரணுங்க. பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு கொதி வந்துருங்க. வெயிட் பண்ணலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து கொதி வர ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போது எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த இனிப்பு போதுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் பிறகு சேர்த்துக்கலாம். இனிப்பு இதுக்கு மேலே இருந்தால் தகட்டுங்க, பார்த்து சேர்த்துக்குங்க. இது நல்லா கொதிக்கிடுங்க. இது நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரணுங்க. ஒரு நாலு பேருக்கு இந்த அளவு சரியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் ஜாஸ்தி இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். உருண்டை கொழுக்கட்டை சேர்த்துக்குங்க. பின்னாலேயே நீட்டு கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துருக்கோங்க, அதனால் மொத்தமாக சேர்த்துக்குங்க.
தண்ணி அளவு பார்த்து சேர்த்துக்குங்க. நாம் தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோங்க. நல்லா கலந்துவிடுங்க. கொழுக்கட்டெலாம் சேர்த்துட்டேங்க. இந்த சர்க்கரை கரைசல்லையே கொழுக்கட்டை கொஞ்சம் வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் போட்டுங்க. அப்படி கிண்டி விடுங்க. கொழுக்கட்டை சேர்த்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிடாதீங்க. இப்போ நுணுக்கி வச்சிருக்கிற ஏலக்காய் சுக்குத்தூளை சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் சுக்கு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சேர்த்துருக்கிற நெய், சுக்கு, ஏலக்காய் தூள் வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனை தூக்கி கொடுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பக்கத்துலேருந்து கிண்டி விடுங்க. விட்டுறாதீங்க, விட்டிங்கன்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் அப்படியே கிண்டி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. அப்படியே கிண்டி விடுங்க. மதுரையில் தேங்காய் பால் கொழுக்கட்டை இப்படி தான் செய்வாங்க. எங்கள் அம்மா, பாட்டி, எங்கள் மாமியார்லாம் செஞ்சது இருந்தாங்க. இந்த ரெசிபி இப்படி தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. நீங்கள் ஈவினிங் கொடுக்குறாந்தா காலம்பரையே செஞ்சு மதியமாக செஞ்சு வச்சிங்கன்னா பசங்களுக்கு கொடுக்கலாங்க. இல்லை காலம்பரை வேணுமா நைட்டே செஞ்சு மூடி வச்சிடலாங்க. நல்லா சுட வச்சு வச்சோம்னா ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி அருமையான முறையில் செஞ்சு கொடுங்க. இப்போ தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். மறந்துடாதீங்க. தேங்காய் துருவலை கடைசியில் தாங்க சேர்க்கணுங்க. இது சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே கொதி விடுங்க. இது நல்லா தளதளன்னு கொதிக்கணுங்க. இது கொதிக்க கொதிக்க இது கெட்டு போகாதுங்க. இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்குங்க. ஒன் டே நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்முடைய தூய மல்லி தேங்காய் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ட்ரெடிஷ்னல் ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணியிருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, தூய மல்லி தேங்காய் பால் கொழுக்கட்டையை நீங்கள் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. சூப்பரான டேஸ்டான தித்திக்கும் இந்த தூயமல்லி தேங்காய் பால் கொழுக்கட்டையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.